Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? ஓகேம்மா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு பிசிபெல்லா பாத் தான் பார்க்க போகிறோம். அதாவது சாம்பார் சாதம்னு வந்து சொல்லுவா. அதுதான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது தேவையானதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே என்னங்கிறத ஒன்று சொல்லிவிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம என்ன எப்படி பண்ணுறாங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்த பருப்புலாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மிளகா வத்தல் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 6-7 மிளகா வத்தல், கொஞ்சம் தனியாக வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் வறுத்து பொடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு லவங்கம் வந்து எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் வாசனையாக இருக்கும். கொஞ்சம் ஒரு இந்த 2 பீஸ் பட்டை வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை நம்ம கடைசியில் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு 10-15 வெங்காயத்துக்கு உரித்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறம் ஒரு 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். காய்கறி வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளோட இஷ்டம் தான். நம்ம உங்களுக்கு என்ன முள்ளங்கி இது மாதிரி எது வேணும், அதாவது கத்திரிக்காய் போடக்கூடாது, வெண்டைக்காய் போடக்கூடாது. குழ குழ ஆகிடும், குழ குழன்னு ஆகிடும் இல்லையா, அதனால் அது போடக்கூடாது. மற்றபடி வேறு உங்களுக்கு என்ன காய் வேணுமோ அது வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னெல்லாம் காய் போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரங்கிக்காய், பூசணிக்காய், அப்புறம் பார்த்தா முருங்கைக்காய், கேரட், உருளைக்கிழங்கு, இது எல்லாமே போட்டுட்டு நல்லா நறுக்கி இது பண்ணி வச்சுருக்கேன். நல்லா அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம் இல்லாமல் அப்புறம் கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரிசியும் பருப்புமா வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அது என்ன அளவுன்னு கேட்டிங்கன்னா, 1க்கு அரை டம்ளர் அளவு பருப்பு. ஒரு டம்ளர் நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கிறீங்கன்னா அரை டம்ளர் பருப்பு, துவரம் பருப்பு வந்து எடுத்துகிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் பருப்பு வந்து நல்லா களைஞ்சி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும், ஊறினா போதும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது நான் வந்து 6 டம்ளர் தண்ணி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். 1க்கு 3 டம்ளர் அளவு, அப்படியே 2 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தண்ணி உங்களோட குக்கரோட விசில் இல்லாமல் தகுந்த மாதிரி உங்களோட அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து நம்ம கடைசியில் வந்து போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பொடிக்கிறதுக்கு வேண்டியதெல்லாம் வந்து நம்ம பொடிச்சிக்க போகிறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து வறுத்துக்க போகிறேன். அப்புறம் வந்து இதை குக்கரில் வந்து வைக்க போகிறேன். அது நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா வறுத்துன்னு விடுவோம். அடுப்பை வந்து நான் மூட்டிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் வந்து விட்டுப்போம். ஒரு 2 ஸ்பூன் அளவு தான் நான் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இதில் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வறுத்துப்போம். தனியாக போட்டுக்கிறேன்.
ரெண்டே ரெண்டு லவங்கம், ஒரு 2 பீஸ் பட்டை அதை வந்து போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா ஒரு பெரிய ஸ்பூனால் நீங்கள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன சின்ன ஸ்பூன் அப்படிங்கிறனால நான் 4 வந்து போட்டுருக்கேன். இதிலே வந்து பெருங்காயம் வந்து போட்டுவிடுவோம். சிம்மில் வச்சு நல்லா இதை செவக்க வறுத்துப்போம். இதோட கூட நான் வந்து ஒரு 5-6 மிளகா வத்தல் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன், அதை வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வந்து போட்டுக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு ஆறினதுக்கப்புறம் நம்ம வந்து பொடிச்சிக்க போகிறோம். கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் வந்து போட்டுக்கிறோம். கொஞ்சம் வாசனையாக இருக்கும் அதுக்காக. அதாவது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாள். என்னோடய ஸ்டைல் சாம்பார் சாதம் பிசிபேல்லா பாத் எப்படி எப்படி பண்ணுறதுங்கிறத நான் வந்து இப்போ இன்றைக்கி காட்டுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதை நம்ம அப்படியே கொஞ்சம் ஆற வச்சுருவோம். இது நல்லா செவந்தாச்சு, நல்லா ஆற வச்சுருவோம். ஆறிட்டு பொடிச்சுன்னு வந்துடுவோம். இப்போ அதை வந்து ஆற வச்சுருக்கேன். அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் வந்து நான் விட்டுட்டு இதில் வந்து இந்த வெங்காயத்தெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா வறுத்துப்போம். சின்ன வெங்காயம், உங்களுக்கு சின்ன வெங்காயம் அப்படி இல்லைன்னா பெருசு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 7-8 சின்ன வெங்காயம் வந்து நெருக்கின்னு இருக்கேன், அதாவது உரிச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அது குக்கரில் தான் வந்து நான் வந்து பண்ண போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு இதை வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிட்டு போடும்போது நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். அதனால் இதிலே வந்து தக்காளி வந்து போட்டுக்கிறேன். இது எல்லாமே சிம்மிலே வச்சு பண்ணிக்கிறேன் நான். இது எல்லாமே இந்த குக்கரில் வந்து நான் மாற்றிக்க போகிறேன். இப்போ இதில் இந்த காய்கறி எல்லாம் வந்து போட்டுடுவோம். ஒரே ஒரு டம்ளர் இதில் தண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ இதில் தேவையான மஞ்சப்பொடி, உப்பு எல்லாமே வந்து போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு என்னென்னா ஒரு 2 ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன். சாதத்துக்கு எல்லாத்துக்குமா சேர்த்தே போட்டிருக்கேன். பெருங்காயம் நிறையவே போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து உங்களுக்கு சாம்பார் பொடி வேணால் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதே சமயம் கலர் கொடுக்கும் நல்லா, அதனால். இப்போ இதை நல்லா எல்லாமே ஒன்று கலக்கிப்போம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அளந்து தண்ணி, அந்த தண்ணி வந்து நான் இதில் விட்டுக்கிறேன். இப்போ இந்த காய்கறி எல்லாமே சேர்த்து ஒன்று கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா போடுவோம். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே வறுத்து வச்சுருக்கிறதெல்லாம் வந்து பொடிச்சுன்னு வந்துடுவோம். இப்போ இது வந்து கொதிக்கிறது. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த புளி தண்ணி வந்து விட்டுருவோம். அதில் அடுத்து இந்த அரிசியை வந்து நம்ம இதில் போட்டுடுவோம். அரிசி பருப்புமா நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் போட்டுடுவோம். அதில் இருக்க கொஞ்சம் தண்ணியுமா சேர்த்து அதில் வந்து நான் விட்டாச்சு. நல்லா குழஞ்சி சாம்பார் சாதம் வந்து ரொம்ப அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலக்கியிருக்கேன். இப்போ இந்த சாதம் நம்ம எல்லாம் போட்டுக்கோம் இல்லையா, எல்லாம் சேர்ந்து இதோட கூட ஒரு கொதி நல்லா வரட்டும். கொதிக்கும்போது நம்ம மிளகா அந்த பொடியும் போட்டுட்டு மூடி நமக்கு எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில் உங்களுக்கு குக்கருக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இப்போ இது நல்லா சேர்ந்து ஒன்று கொதிக்கட்டும். பாருங்கள், இது நல்லா கொதிக்கிறது. எல்லாமே சேர்த்து ஒன்று கலக்கணும், நல்லா கொதிக்கிறது. இதில் வந்து நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியை வந்து இதில் போட்டுக்கலாம். நான் வந்து இதுக்கு அளவாக தான் வந்து நான் பொடிச்சிருக்கேன். இப்போ இது எல்லாமே ஃபுல்லாக வந்து போட்டுக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து பொடிச்சது ஃபுல்லாகவே போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கிப்போம். அதை ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுறோம்னா, அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகத்தக்கனே அந்த புளியோட பொடி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பொடியோட எல்லாமே பச்சை வாசனை போகத்தக்கனையாக ஒன்று நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த பொடியையும் போட்டுட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்தாப்புல ஒன்று கலரி விட்டுடுவோம். இதில் வந்து நம்ம மேலாக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடைசியில் அப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே இதில் வந்துட்டு சேர்ந்து நல்லா அது கொதிச்சுக்கும். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் வந்து நான் நெய் வந்து விட்டுக்கிறேன், ஒரு அரை ஸ்பூனுக்கு. அப்புறமா தாளிச்சிக்கும் போது நம்ம கொஞ்சம் விட்டுக்கலாம். இது எல்லாமே போட்டுட்டு ஒன்று நல்லா கலக்கி விட்டுறேன் நான். நல்லா அந்த பொடியோட நல்லா அந்த சாம்பாரோட வாசனை நல்லாவே வருது. இப்போவே நல்லா அது குழஞ்சி நல்லா வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு பார்க்கலாம். நல்லா இப்போ நான் இதை வந்து மூடி வச்சுடுறேன். இது நல்லா விசில் வாங்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வந்திருக்குங்கிறத. இப்போ இது நல்லா ஒரு 6-7 விசிலுக்கு வந்தாச்சு. நான் வந்து இதை ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம இதை நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்த்துட்டு அப்புறமா நம்ம தாளித்து விட்டுக்கலாம். என்னெல்லாம் தாளிக்கணுங்கிறது பார்க்கலாம். இப்போ இது நல்லா ப்ரெஷர் அடங்கிடுத்து. இப்போ நம்ம எப்படி வந்து பார்க்கலாம் சாதம். இங்கே பாருங்க, சாதம் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை நல்லா சேர்த்து கலக்கிக்கலாம்.
இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து தாளிச்சிக்கலாம். அடுப்பு வந்து மூட்டியிருக்கேன். நல்லா, அதாவது நெய்யில் தாளிக்கும்போது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக இந்த பக்கம் பற்ற வச்சு நெய் விட்டுருக்கேன் ஒரு ஸ்பூன். கடுகு போட்டுக்கலாம். நான் இந்த கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இதை ஆஃப் பண்ணியாச்சு. இதை அதில் விட்டுக்கலாம். மேலாக கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம இறக்கி விட வேண்டியது தான். இது மேலே உங்களுக்கு எண்ணெயோ நெய்யோ வேணும்னா விட்டுக்கலாம். வேண்டாம், இதுவே கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே தாளிச்சு விட்டுருக்கோம், ஃபஸ்ட்டு நிறைய விட்டுருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு உப்பு ஏதாவது கரெக்டாக இருக்கா வேணுமாங்கிறத பார்த்துட்டுட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா சேர்த்து ஒன்று கலக்கிக்கிறேன்.